மாணவர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து சேனலில் இதுக்கு முன்னாடி மூன்றாம் திருப்புதல் தேர்வுக்கான தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வந்து கணக்கு. இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இதுலேருந்து நம்மளுக்கு ஆனுவல் எக்ஸாமுக்கு கேட்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ ஃபுல்லாக நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா? வாட்ச் பண்ணிவிட்டு வந்து இது ஃபுல்லாக நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் ஆனுவல் எக்ஸாமுக்கு கவர் ஆயிரும். யார் வந்து பாஸ் பாஸ் ஆக முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கட்டாயம் இதை வாட்ச் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஒரு தடவை ஷேர் பண்ணிடுங்க உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம், நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். ஓகேவா? இது ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர், மூன்றாம் திருப்புதல் தேர்வு கணிதம், டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ். ஓ டோட்டல் பார்த்தோமாக்க ஃபோர்டீன் ஒன் வேர்ட்ஸ். ஆ அதை நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸ் தான். திருப்புதல் தேர்வை பொறுத்தவரை கொஞ்சம் வந்து கடிசாக தான் கேட்டிருப்பாங்க. அண்ட் எல்லாத்தையும் கவர் பண்ணுறதுனால first revision, second revision, third revision மூணு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் கேட்டிருப்பாங்க. அதனால் ஸோ ஆனால் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மூணுமே மூணு ரிவிஷனும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணாலே நீட்டாக நீங்கள் ஃபிஃப்டி மார்க்கு தாராளமாக வாங்கிடலாம். அது டெஃபினெட்லி அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் வந்து ஃபுல்லாக இந்த மூணு ரிவிஷன் கொஸ்டினை நீங்கள் ரிவிஷன் பண்ணி எழுதி பார்த்துக்குங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேவா? நம்ம வந்து மினிமம் பாஸ் மார்க்காவது வாங்கலாம். ஏன் கணக்குப்படி வந்து ஃபிஃப்டி மார்க்காவது கன்ஃபார்மாக வாங்கிடலாம். அதுக்கடுத்து பார்த்தோமாக்க ஒன் மார்க் அடுத்து டூ மார்க் கொஸ்டின். இதில் டுவெண்ட்டி எயிட் வந்து கட்டாய வினா, சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? டுவெண்ட்டி எயிட்டு பார்த்தோமாக்க என்ன கேள்வின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து மற்ற கேள்விகளும் எது வந்து உங்களுக்கு வரலையோ அதை போட்டு பாருங்கள், சரிங்களா? எக்ஸாமில் மார்க்கை பொறுத்தளவு ஸ்டெப் பை ஸ்டெப்பு தான் போடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து எல்லாமே எழுதிட்டு அட்டன் பண்ணிவிட்டு எது தெரியலையோ ஒரு ஒரு கொஞ்சமாக தெரிஞ்சாலும் நீங்கள் அதை நீங்கள் போட்டு ஸ்டெப்பு எழுதுங்க, அதுக்கு மார்க் கிடைக்கும். இது டுவெண்ட்டி எயிட்டு கொஸ்டின். ஒரு செங்கோண முக்கோண வடிவில் உள்ள குன்றின் அடி அஞ்சு கம்மா ஜீரோ ஆகும். மேலும் குன்று தரையுடன் ஏற்படுத்தும் சாய்வு கோணம் முப்பது டிகிரி எனில் குன்றின் உச்சி மற்றும் அடியை இணைக்கும் கோட்டின் சமன்பாட்டை காண்க. இது கட்டாய வினா. இதில் வந்து பார்த்தோம்னா ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ். அதில் வந்து ஃபோர்ட்டி டூ வந்து கட்டாய வினா, சரியா students? Forty two forty two முன்னாடியே நீங்கள் மற்றதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க, சரிங்களா? மேக்ஸை பொறுத்தளவு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். மேக்ஸில் நீங்கள் நல்லா இருந்தால் தான் ஃபிசிக்ஸு அண்டு கெமிஸ்ட்ரி வரும் உங்களுக்கு, சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? ஃபோர்ட்டி டூ பார்த்தோமாக அந்த இருக்குது. இரண்டு பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகின்றன. முதல் பகடையின் பகு எண் அல்லது இரண்டாம் படையின் பகா எண் ஆக கிடைப்பதற்கான நிகழ்வினை காண்க. அதுக்கடுத்து பார்க்கும்போது big questions, graph and geometry, சரிங்களா? இதை வந்து நீங்கள் மிஸ்ஸே பண்ணக்கூடாது. இதில் தான் நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் எக் செகண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்கும்னா அதிக மார்க்கு கிடைக்கும். இதை நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா? இது ஃபோர் சென்டிமீட்டர் ஆழமுள்ள வட்டம் வரைந்து அதன் மையத்திலிருந்து பதினோரு சென்டிமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புள்ளியை குறித்து அப்புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு இரண்டு தொடுகோடுகள் வரைந்து அதன் நீளம் காண்க. இது அதே மாதிரி தான். இது வந்து பிக்யூ எட்டு சென்டிமீட்டர், ஆறு வந்து சிக்ஸ்டி டிகிரி, உச்சி ஆறிலிருந்து பிக்யூக்கு வரையப்பட்ட நடுக்கோட்டின் நீளம் R G five point eight centimetre என இருக்குமாறு முக்கோணம் பிக்யூ வரைக. ஆறிலிருந்து பிக்யூக்கு வரையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம் காண்க. சரிங்களா? இதுவும் வந்து ஒரு கணக்கு. அண்டு லாஸ்ட் பார்த்தோமாக நம்மளுக்கு y equal to x square இன் வரைபடம் வரைந்து அதன் மூலம் two x square minus x minus six equal zero என்ற சமன்பாட்டை தீர்க்கவும். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இது வந்து நம்மளுக்கு கிராஃபு. மேலே உள்ளது நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, நீங்கள் படிச்சுக்கோங்க. Don't miss any one questions. எல்லாமே நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள். என்னையை பொறுத்தளவு இந்த மூணு ஃபஸ்ட்டு செகண்ட் ரிவிஷன் கொஸ்டின்ஸ் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். அந்த கொஸ்டின்ஸில் நீங்கள் படித்தாலே கன்ஃபார்ம் ஃபிஃப்டி மார்க் வாங்கிடுவீங்க. So don't waste your time and படிங்க ஸ்டூடெண்ட்ஸ். கிரிக்கெட் பார்க்குறேன் அப்படின்னு விளையாட்டு சட்டையை விட்டுட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க friends. Okay, thank you for வாட்சிங் this video. And உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide.